அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தவர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமான பல செய்திகளை தான் சிறு சிறு வீடியோவாக இந்த தொடரில் நம்ம என்ன செய்ய போகிறோம், எடுத்து சொல்ல போகிறோம். ஏன்னா நம்ம அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்தில் பரக்கத்தை கேட்டு என்ன செய்வோம், அடிக்கடி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இறைவா, என்னுடைய வியாபாரத்தில் பரக்கச் செய்வாயாக, குடும்பத்தில் பரக்கச் செய்வாயாக, உடல் ஆரோக்கியத்தில் பரக்கச் செய்வாயாக, இப்படியெல்லாம் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம் பார்த்தீங்களா? பரக்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்வதை இறைவன் என்ன செய்யலை, எந்த இடத்துலையும் மறுக்கலை. பரக்கத்தை கேட்டு தான் ஆகணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட பரக்கத்தை வலியுறுத்தி அதிகமான பிரார்த்தனைகளை கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மவர்களுக்கு கற்று தந்திருக்கிறாங்க. அதே நேரம் நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை நம்ம கேட்குறோம். அப்படி கேட்கறதோட நிறுத்தி கொள்ளக்கூடாது. இந்த பரக்கத்தை முறிக்கக்கூடிய, பரக்கத்தை தடுக்கக்கூடிய அல்லது பரக்கத்தை நாசமாக்கக்கூடிய பல அம்சங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மவர்களுக்கு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரியான நடைமுறை நம்மிடத்திலே இருக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதை களைந்து விட்டு அதுக்கப்புறம் தான் அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன செய்யணும், பரக்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்யணும். ஒரு புறத்தில் பரக்கத்துக்கு எதிரான அம்சங்களை நம்முடைய நடைமுறையில் வச்சுக்கிட்டு இன்னொரு இடத்துல அல்லாஹ்விடத்துல பரக்கத்தையும் கேட்டுட்டு இருந்தோம்னா அல்லாஹ் பரக்கத்து கொடுப்பானா? அந்த அடிப்படையில் நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை உரசி பார்த்தீர்களேயானால் நிறைய பட்டியல் போட்டிருக்காங்க. இந்த அம்சம் உங்களிடத்தில் இருந்தால் வாழ்க்கையில் பரக்கத்து கிடைக்காது, இந்த அம்சம் உங்களிடத்தில் இருந்தால் உடல் நலக்கத்தில் பரக்கத்து கிடைக்காது, இந்த அம்சம் உங்களிடத்தில் இருந்தால் என்ன இருக்காது, குடும்பத்தில் கூட பரக்கத்து கிடைக்காது அப்படிங்கிற பட்டியலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு கற்று தந்திருக்கிறாங்க. அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் கொள்ளணும். அது மாதிரியான அம்சங்கள் இருந்தால் அதை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அல்லாஹ்விடத்துல பரக்கத்தை கேட்டு துவா செஞ்சோன்னு வைங்களேன், அது வந்து அல்லாஹ்வால் உடனடியாக அங்கீகரிக்கப்படும். அதனால தான் நம்ம இதை ஒவ்வொரு தொடராக என்ன செய்ய போகிறோம், இந்த பதிவில் வந்து சொல்ல போகிறோம். அதில் முதல் லிஸ்டில் நம்மளுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அளிக்கக்கூடிய ஒரு கெட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறர்களிடத்தில் கையேந்தக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குல்ல, அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்க, என்கிட்ட இது இல்லை அது இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மற்றவர்களுடைய பொருளாதாரத்தின் மீது ஆசைப்பட்டு இந்த தான தர்மத்திலேயே நம்மளுடைய வாழ்க்கை என்ன செய்கிறது, செலவு செய்கிறது. அது தர்மத்தை வாங்குறது இல்லை, எப்படியாவது ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி அந்த மாதிரியான முறையில எல்லாம் நிறையா மக்கள் இன்னைக்கு இருக்க தானே செய்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பிறர்களிடத்துல நம்ம கையேந்தக்கூடிய அந்த பழக்கத்தை வந்து வழக்கமாக்கிக்கிட்டோம்னு சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்துல என்னதான் நம்ம பரக்கத்தை கேட்டுட்டு இருந்தாலும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பானா? பரக்கத்தையெல்லாம் கொடுக்க மாட்டான். பிறர்களிடத்துல கையேந்தலாம். அது மூன்றே மூன்று கட்டத்தில் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்குது இஸ்லாமிய மார்க்கம் நம்மவர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். நீங்கள் இந்த செய்தியை முஸ்லீம் என்ற கிதாபுல ஆயிரத்தி நாற்பத்தி நாலாவது எண்ணில் கூட பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கபீசா என்ற ஒரு சஹாபி வர்றார். இவர் ரசூலாட்ட வந்து ஒரு முறையீடு வைக்கிறார். என்ன முறையீடு? அதான் இந்த கபீசாவிட்ட வந்து வேற ஒரு ஆள் வந்து தன்னுடைய தேவை என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டிருக்கிறார். இவருக்கு கொடுக்கறதுக்கு வசதி இல்லை, ஆனால் பொறுப்பேற்றுக்கிட்டார். அவர்கிட்ட வந்து நான் தருகிறேன் என்று பொறுப்பேற்றுக் கொண்டு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நபருக்கு தேவை இருக்குது, அப்போ அவருக்கு வந்து அந்த தேவையை நான் நிறைவேற்றேன்னு பொறுப்பேற்றுக்கிட்டேன், இப்போ நீங்கள் தான் அதற்கான உதவிகளை செய்யணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த கோரிக்கையை வைக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட அந்த ஜக்காத் காசெல்லாம் இருக்குது, உடனடியாக தூக்கி கொடுத்துருக்கலாம். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான சில அறிவுரைகளை என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. இன்னல் மஸ்அலத்த லா தஹில்லு இல்லா லி அஹதின் சலாசா, மூன்றே மூன்று கட்டங்களை தவிர வேறு எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்யக்கூடாது, கேட்டு வாங்குதல் என்பது ஹலாலே இல்லை. அது தான தர்மம் பெறுவது என்பது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதான், ஹலாலானது தான். ஆனால் அந்த ஹலாலுக்கு மூணு எல்லை தான். அந்த மூணு எல்லைகளுக்கு உட்பட்டு நீங்கள் மக்களிடத்தில் கையேந்தினால், தர்மம் கேட்டால் அது குற்றத்தில் வராது. அது மூன்று எல்லையை தாண்டி நீங்கள் தான தர்மம் கேட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஹலாலே இல்லை. ஹலாலே இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஹலால் இல்லாத பொருளை வந்து அல்லாஹ் பரக்கத் பண்ண மாட்டான். விளங்குங்களா? இது சம்பந்தமாக நிறைய நபிமொழி இருக்கிறது. அது உங்களுக்கு நம்ம பின்னாடி ஒவ்வொரு தொடர்லையும் சொல்லும் பொழுது விளங்கும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று தகுதியில் ஒரு தகுதியாக என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், ரஜுலுன் தஹம்மல ஹமாலத்தன் ஃபஹல்லத் லஹுல் மஸலா ஹத்தா யுசீபஹா சும்ம யும்சிகு. ஒரே ஒரு காரியத்திற்காக வேண்டி நீங்க என்ன செய்யலாம், மக்கள்கிட்ட வந்து நீங்க கையேந்தலாம். என்ன காரியம்? இப்போ இந்த கபீசா வந்திருக்கிறார்ல, வேற ஒரு ஆளுடைய கஷ்டத்துக்குன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கிறார்ல, இது மாதிரியான அம்சங்களுக்காக வேண்டி நீங்க மக்கள்கிட்ட என்ன செய்யலாம், கையேந்தலாம். அது கூட ஒரு அளவுகோல் சொல்றாங்க, ஹத்தா யுசீபஹா சும்மா இம்சிக்கும். இந்த ஐயாயிரம் ரூபாய் தேவைன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து எங்கிட்ட முறையீடு வச்சாருன்னா நான் நாலு பேர்த்து அதை சொல்லலாம், சொல்லி காசு வாங்கலாம், பொருளாதாரத்தை வாங்கலாம் ஐயாயிரம் ரூபாய்க்கு. அவர் ஐயாயிரம் ரூபாய் கேட்டு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு அறிக்கையை போடுறது, ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு என்ன செய்யறது அறிக்கையை போடுறது, இது ஹலால் இல்லை. ஐயாயிரம் தான் அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஐயாயிரம் நீங்கள் வாங்குறது மக்கள்கிட்ட கையேந்துறது அது ஹராமில் வராது. அதை தாண்டி போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம், ஹராம்ங்கிற லிஸ்ட்லாம் வந்துடும். வணங்குதுங்களா? அப்ப இது அனுமதிக்கப்பட்டது. பிறர்களிடத்துல கையேந்துதல் என்பது இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன இருக்குது, அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரஜுலுன் அசாபத்துஹு ஜாயிஹா யஹ்தாஜ மாலுஹு. இன்னொரு ஆள் என்ன செய்யறாருன்னு கேட்டா அவருக்கு தேவை இருக்கிறது. இப்போ ஏற்கனவே உள்ளவர் கபீசாட்டை வந்து கேட்டார், அவர் அவருடைய தேவையை கேட்டுட்டார். இன்னும் சில மக்கள் கேட்கலாம் மாட்டாங்க. அந்த கூச்சம் அந்த சுயமரியாதை எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு வந்து தடுக்கும். தேவையை வந்து கேட்க அடுத்த ஆளுக்கெல்லாம் கேட்பாங்க, தன்னுடைய தேவைக்கே கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க கேட்காம இருந்தால் கூட அவர்கள் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன செய்யும், அவர்களுடைய சூழ்நிலை தெரியும். அப்போ அந்த மாதிரியான நபர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர் கேட்காமையே உங்களுக்கு அவருடைய தேடல் என்னன்னு உங்களுக்கு தெரியுதில்லை, அவசியம் என்னன்னு தெரியுதில்லை, அதுக்காக வேண்டி நீங்கள் மக்கள்கிட்ட வந்து கையேந்தினீர்கள் என்று சொன்னால் அதுக்காக வேண்டி என்ன செய்யலாம், அதாவது அவர் எதிர்பார்க்கிறாரு, ஆனால் வந்து கேட்கற கூச்சப்படுறார், அந்த மாதிரியான நபர்கள் அவருக்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யலாம், மக்கள்கிட்ட தான தர்மம் பெறலாம். ஹத்தா யுசீபு கிவாமன் மின் ஈசின், அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை நீங்கள் என்ன செய்யலாம், மக்கள்கிட்ட கேட்டு வாங்கலாம். இது வந்து ரெண்டாவது லிஸ்ட்ல உள்ளாங்க. இன்னொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஆளை சொல்றாங்க, ரஜுலுன் அசாபத்துஹு ஃபாக்கத்துன் ஹத்தா யக்கூம சலாசத்த மின் தவில் ஹிஜா. அதாவது ஒரு ஆளுக்கு தேவை இருக்கிறது, அவருக்கு தேவை இருக்குதுன்னு சொல்லி மூணு பேர் உங்கள்கிட்ட வந்து என்ன செய்யறாங்க, சாட்சி சொல்றாங்க. இவருக்கு ஒரு மருத்துவ தேவை இருக்குது அல்லது இவருக்கு ஒரு படிப்பு தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி மூணு பேர் வந்து உங்களுக்கு சாட்சி சொன்னார்கள் என்று சொன்னால், இப்ப சம்பந்தப்பட்ட ஆளை போய் நீங்க ஆய்வு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா மூணு பேர் சாட்சி சொல்றாங்கல்ல. அப்ப இந்த மூணு பேர் எந்த சாட்சியும் வந்து தப்பா சொல்லியிருந்தாங்கன்னா அந்த குற்றத்தை வந்து அவங்க சுமப்பாங்க. ஆனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மூணு பேர் வந்து சாட்சி சொன்னாங்கன்னு சொன்னா அப்ப அந்த சந்தர்ப்பத்திலையும் ஃபஹல்லத் லஹுல் மசாலா ஹத்தா யுசீபு கிவாமுன் மின் ஐசி. அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் நீங்க மக்கள்கிட்ட என்ன செய்யலாம், நீங்க தான தர்மத்தை வாங்கலாம். இந்த மூணு கட்டம் தான் வணங்குதுங்களா. ஒன்று என்னன்னா ஒரு நபருக்காக வேண்டி நாமளாகவே பொறுப்பேற்றுக் கொள்வது. ரெண்டாவது என்னன்னு கேட்டா அவங்க கேட்க மாட்டாங்க, ஆனா அவர்களுடைய சூழ்நிலை அறிந்து அவர்களுடைய தேவைகளுக்காக வேண்டி கேட்கறது. மூணாவது சம்பந்தப்பட்டவர் நேரடியாக நம்மளுக்கு தெரியாமல் இருந்தால் கூட மூணு பேர் சாட்சி சொல்றாங்க, அவங்க நம்பிக்கையானவர்களாக இருந்தால் அவர்களுக்காக வேண்டி மக்கள்கிட்ட என்ன செய்யறது, கையேந்தறது. இதுதான் அனுமதிக்கப்பட்டது. இது அடுத்தவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். எல்லாத்துக்குமே அனுமதிக்கப்பட்டவர்கள்னு அர்த்தம். அனுமதிங்களா? எல் இந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்துக்குமே என்ன இருக்குது, அந்த அனுமதி இருக்கிறது. இதை சொல்லிட்டு பமா சிவாஹுன்ன மினல் மசாலா, இது அல்லாத வேற எதற்காக வேண்டி நீங்கள் கையேந்தினாலும் யா கபீசா, கபீசாவே நினைவில் வைத்துக்கொள், சுஹுதுன், அது வந்து என்னது? அது பாவமான காரியம், அது வந்து கெட்ட காரியம், பரக்கத்து இல்லாத காரியம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க? அதாவது பிறர்களிடத்தில் நாம் தேவையில்லாமல் கையேந்தினால் அதனால நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சிடும்? பரக்கத்து போயிடும். நீங்க ஆயிரம் ரூபாய் கேட்கும் போது அவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பார் உங்களுக்கு. உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்த மாதிரி தெரியும். ஆனா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாம் பரக்கத்து பண்ணுவானா? பரக்கத்து நிச்சயமா பண்ண மாட்டான். அதுக்கு நடைமுறையிலேயே சான்று இருக்கிறத நீங்க இந்த பிச்சைக்காரர்கள்னு சொல்றாங்கல்ல, அவர்களுடைய சூழ்நிலையெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரம்ஜானுக்கு உங்க வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருப்பார். அதாவது அவர் மிஸ்கின் தோளத்தில் என்ன செஞ்சிருப்பார், வந்திருப்பார். அஞ்சு வருஷமாவே வந்துகிட்டு இருப்பார். பார்க்குறீங்களா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு தேவை இருந்தது, உங்களை நாடி வந்தார். அந்த தேவை நிறைவடைஞ்சிருக்கணும்ல. அடுத்த வருஷமும் அவர் வர்றார், அதுக்கு அடுத்த வருஷமும் வர்றார், தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாருன்னு சொன்னால் இதுதான் பரக்கத்து இல்லைங்கிறது. பரக்கத்து இல்லை பார்த்தீங்களா? அவர்களுடைய நடவடிக்கை, அவர்களுடைய கோலத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது வருஷ கணக்காக பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. உடுத்தக்கூடிய ஆடையை பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு தான் இருக்கும். அவனுடைய காசு இருக்கும். அந்த காசை கொண்டு போய் கொடுத்து நம்ம ஹோட்டலில் சத்தான உணவு வாங்கி சாப்பிடுவோங்கிற எண்ணம் அவனுக்கு வராது. என்ன பண்ணுவான்னா சோத்துக்கும் போய் பிச்சை எடுப்பான். ஒரு பக்கம் காசையும் எடுப்பான், மதியான டைம் ஆச்சுன்னா தட்டெடுத்து சோத்தையும் எடுக்கிறான். பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ இவன் கேட்கும் போது மக்கள் கொடுக்குறாங்க, கொடுக்கறதுல குறையில்லை. ஆனால் அந்த காசு அவனுக்கு பலன் இருக்கிறதானா? அவனுக்கு பலன் இல்லை. அவன் வாழும் போதும் அவனுக்கு பலன் இல்லை. அவன் செத்ததுக்கு பின்னாடி பாருங்க, எத்தனையோ விதமான பிச்சைக்காரர்களுடைய வரலாற்று செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். டிவி தொலைக்காட்சியில எல்லாம் இதை போடுறோம். அவன் பிச்சைக்காரன், மக்கள்கிட்ட கையேந்திட்டு இருந்தான். ரொம்ப கீழ்நிலையில் உள்ளவங்க, குப்பை தொட்டியில் போய் செத்து கிடந்திருப்பான். அவன்கிட்ட அந்த அழுக்கு மூட்டையெல்லாம் வச்சுருப்பான் பார்த்தீங்களா? அந்த அழுக்கு மூட்டையை எடுத்து பார்க்கும்போது அவன் அஞ்சு லட்ச ரூபா வச்சுருப்பான், சில்லற காசு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கிறான். இப்படி ஒன்று ரெண்டு தகவலாக இருக்குது. ஏகப்பட்ட தகவல்களை நீங்கள் பார்க்கத்தானே செய்கிறீங்க. அப்போ காரணம் என்ன? மக்கள்கிட்ட கையேந்திட்டே இருந்தான்னு வைங்களேன், அவனுக்கு அந்த இறை நம்பிக்கை இல்லை, உழைப்பின் மேலே நம்பிக்கை இல்லாத காரணத்தினால இறைவன் கொடுக்குற மாதிரி கொடுக்கவும் வச்சு, ஏன்னா இவனுக்கு நன்மை கொடுக்கணும்ல, அப்போ இவனுக்கு வந்து நன்மையை கொடுத்துட்டு அதை வந்து அதை ஒரு கழிவுங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்துக்கே சொன்னாங்கல்ல, அதாவது இது வந்து அவுசா ஹுன்னாஸ்ன்னாங்க. அதாவது ரசூல்லாவுக்கு வந்து தான தர்ம பொருள் வந்து நேரடியாகவே ஹராம் தான். அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாராவது ஒரு பொருளை வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா அது அவுசாகுன், மக்களுடைய அழுக்கு பணம், அது உங்க வேணாம், நாடாத. ரசூல்லா தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் சொன்னார். ஆனால் நம்மளுக்கு அத்தியாவசியத்துக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அந்த அத்தியாவசியத்தை தாண்டி இந்த மாதிரி நாம் நடந்தோம் என்று சொன்னால் அப்போ வாழ்க்கையில் பறக்கத்தில்லையில, வாழ்க்கையிலையும் பறக்கத்தில்லை, நம்ம நடைமுறையில என்ன செய்கிறோம் அதை பார்க்குறோம். ஆந்திராவில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு பிச்சைக்காரி, ஒரு வயசான பொம்பளை இறந்துருக்கிறான். அவளை அடக்கம் பண்ணக்கூடிய நேரத்தில் தூக்கி இருக்கிறாங்க. அந்த அழுக்கு மூட்டையெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதை எடுத்து பார்த்தா அவளுடைய அந்த பையில், அழுக்கு பையில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா இருக்கு. புரியுதுங்களா? இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்காது, எங்கிட்ட இல்லை.
அப்போ ஒரு பிச்சைக்காரிட்டு இருக்கு பாருங்க இருபத்தஞ்சு லட்சம். இவன் என்ன பண்ணா மக்கள்கிட்ட கையேந்தி காசு வாங்குறத பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுக்கிறது, இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல. அப்போ இது வந்து ஒன்று உதாரணத்துக்கு நான் அதை சொல்கிறேன். இது நிறைய வகை இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சவுதியில் ஜெட்டாவில் கூட அங்கே என்னன்னா ஒரு பொம்பளை வந்து ஐம்பது வருஷமாக வந்து பிச்சை எடுக்கிறாங்களாம். ஐம்பது வருடமாக இவர் மக்கள்கிட்ட கையேந்தி நடந்தார், சதக்கா வாங்கி சுத்தினாரு அப்படின்னு சொல்லி மக்கள் சொன்னாங்க. அவ இறந்து போயிட்டா, மூத்தா போயிட்டா. அவளுடைய ஜனாசாவை தூக்கும் போது அவளுடைய பொருளாதாரத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்கல்ல, என்னவெல்லாம் பாத்திரம் வச்சிருக்காள் எல்லாத்தையும் எடுத்து பார்ப்பாங்கல்ல. அதில் எவ்வளோ இருந்துச்சுன்னா பத்து லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பது அமெரிக்க டாலர் அவள்கிட்ட இருக்குது. அவங்களுக்கு இன்னைக்குள்ள கணக்கில் எட்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபா யார்கிட்ட? இந்த கையேந்தி நடந்தாங்க பார்த்தீங்களா, இவங்கள்ட்ட இருக்கிறது. அப்போ பல லட்சம் இருந்தது, அதை வச்சு அவங்களுக்கு திங்க முடியல, கரெக்டான ஆடையை வாங்கி போட முடியல, பிஞ்சு போன செருப்பை போட்டு தான் போவாங்க. அப்படியெல்லாம் பார்க்குறீங்களா, தலையெல்லாம் பங்கரையாக இருக்கும், எண்ணெயை வாங்கி தர மாட்டாங்க. இதெல்லாம் முசீபத்துங்கிற. அப்போ இறைவனிடத்துல நம்ம கையேந்துறது பெருசல்ல, இந்த வழியில் போனால் நம்மளுக்கு பறக்கத்து போயிடும், அந்த வழியில் போகக்கூடாது. இதை செஞ்சால் பறக்கத்து போயிடும், அதை செய்யக்கூடாது. அதனால அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற முசீபத்திற்கு மூல காரணம், பரக்கத்தின்மைக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில பேர் வந்து நாகரீகமாக பிச்சை எடுப்பாங்க. நம்ம வந்து நேரடியாக போய் மக்கள்கிட்ட கையேந்தனமான்னு மட்டும் பார்க்கக்கூடாது. ஏதாவது ஒரு போலி காரணத்தை சொல்லிக்கிட்டு இல்லாத பொல்லாத காரணத்தை எல்லாம் சொல்லிக்கிட்டு அதுக்கு இதுக்கு நல்லா காசு வாங்குறது இருக்குல்ல, இந்த வகையான விஷயங்கள் இருக்குமே ஆனால் பரக்கத்தை அழிச்சிரும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே இல்லையா? இது தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் பட்டியலில் இருக்கிறது. இது தொடர்பாக இன்னும் சில செய்திகள் என்ன இருக்குது இருக்கிறது. அதை நம்ம அடுத்த தொடரில் பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த தலைப்புல என்னென்ன மாதிரியான அம்சங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செய்வோம், அது விவரித்து நம்ம சொல்லலாம். இந்த செய்தியை iMthi Online YouTube சேனலில் நம்ம என்ன செய்யணும், அப்லோடு பண்ணுறோம். இதை அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு என்ன செய்யுங்க, எடுத்து வைங்க. இஸ்லாம்.